வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி ஆழ்வார்களை பற்றி பார்க்கலாம். ஆழ்வார்கள் முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார். பொய்கையிலிருந்து பிறக்கிறாரு காஞ்சிபுரத்தில். பாஞ்சசன்னியம் என்னும் சங்கின் அம்சமாக தாமரை மலரில் வீற்றிருக்கிறவர் நம்ம பொய்கை ஆழ்வார். வையம் தகழியாக வார்க்கடலை நெய்யாக வெய்ய சுடருன் விளக்கமாக விளக்காக பாடியவர். இவர் பாடியது முதல் திருவந்தாதி. ஆழ்வார்களை முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார். காஞ்சிபுரத்தில் பிறக்கிறாரு. பாஞ்சசன்னியம் என்ற சங்கின் அம்சமாக தாமரை மலரில் அவருடைய பாட்டு வையகம் வையம் தகலியா வார்க்கடலை நெய்யாக அப்படிங்கிற பாட்டு. இவருடைய பாடல்கள் முதலாம் திருவந்தாதியாகும். முதல் திருவந்தாதி. வினாக்கள் கேட்பாங்க, எந்த ஊரில் எந்த அம்சமாக எந்த மலரில் விட்டிருந்தார், அவருடைய பாடல்கள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து பூதத்தாழ்வார். திருமாலை பூதம் என பல இடங்களில் பாடியதால் இப்பெயர். மாமல்லபுரத்தில் பிறக்கிறாரு. கதாயுதத்தின் அம்சமாக பிறக்கிறார். குறுக்கத்து மலரில் அவதரித்தார். அன்பே தகலியாக ஆர்வமே நெய்யாக அப்படிங்கிற பாட்டு இவருடைய தான் இரண்டாம் திருவந்தாதி. பூதம் கதாயுதம் வச்சிருக்குது மாமல்லபுரத்தில், ஆனால் அன்பை பற்றி பாடுது. அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக. இந்த மாதிரி குறியீடுகளோடு நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா தான் தேர்வு நேரத்தில் வினாவை பார்த்தோன்னே விடைகள் வரும். இப்போ யூஜிசி ஸ்லட்டுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி பன்னிரு ஆழ்வார்களை பற்றி வினாக்கள் வரும். அதே போல் பிஜிடிஆர்பி தமிழ் படிக்கிறவங்களுக்கு டெட்டுக்கு, அதே போல் வந்து டிஎன்பிசிலையும் சைவ வைணவத்தில் கண்டிப்பாக வினாக்கள் கேட்குறாங்க. மேலோட்டமான செய்தி தான் அப்படின்னு நம்ம நினச்சிருந்தாலும் அதிலிருந்து தான் நமக்கு வந்து தவறுதல் ஏற்படும். அதனால் ஒரு சின்ன சின்ன பகுதியாக இருந்தாலும் கூர்மையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த வினாவுக்கு விடைகள் தந்துடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேயாழ்வார். அழுது சிரித்து ஆடி பாடி பேய் பிடித்தவர் போல் பாடியவர். அதனால் அது பேயாழ்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலாப்பூரில் நந்தகம் என்னும் வாளின் அம்சமாக பிறக்கிறார். செவ்வள்ளி மலரில் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் அப்படிங்கிற பாட்டு நம்ம பேயாழ்வார். பொய் பூ பேய் மூணும் முதல் ஆழ்வார்கள். அடுத்து திருமழிசை ஆழ்வார் சக்கரத்தின் அம்சமாக பிறக்கிறார். பக்திசாரர் என்று அனைவ அனைவராலும் அழைக்கப்படக்கூடியவர். இவருடைய சீடன் கணிகண்ணன். கணிகண்ணன் போகின்றான் காமரும் பூங்கச்சி மணிவண்ணா, உன்னுடைய சென்னா புலவனும் போகி இருக்கிறான், உன்னுடைய நீயும் உன் பையனாக பாய் சுருட்டிக்கொள் அப்படிங்கிற பாட்டெலாம் இவர் தான் பாடுறாரு.
சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் பேயாழ்வாரிடம் ஞான உபதேசம் பெற்றவர். பேயாழ்வரன் பேயாழ்வாரிடம் ஞான உபதேசம் பெற்றவர் திருமழிசை ஆழ்வார். பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்குண்டலே என்கிறார் குமரகுருபரர். அவருடைய காலம் எட்ட ஏழாம் நூற்றாண்டு. திருச்சந்த விருத்தம், நான்முகன் திருவந்தாதி இதெல்லாம் திருமழிசையாழ்வார் பாடியது. கணிகண்ணன் நாராயணன் பாடுவேன் எல்லாம் நாரணை பாடேன் அப்படின்னு சொன்னவர். திருச்சந்த விருத்தம், நான்முகன் திருவந்தாதி இதெல்லாம் திருமழிசை ஆழ்வாருடைய பாட்டு. அடுத்து நம்மாழ்வார் பாண்டிய நாட்டில் திருக்குறூரில் பிறக்கிறாரு. காரியமாறன், ஜடகோ சடகோபன், மாறன் அப்படின்னு அழைக்கிறாங்க. பிற சம் பிற சமயமாம் யானைகளுக்கு அங்குசமாகிறதுல பராங்குசன் என்று அழைக்கிறாங்க. சைவத்திற்கு மாணிக்க வாசகர் போல் வைணவத்திற்கு நம்மாழ்வார். இதை கூட ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. சைவத்திற்கு மாணிக்க வாசகர் போல் வைணவத்திற்கு யாருன்னு யார்? நம்மாழ்வார் நம்மாழ்வார் தான். அவருடைய சிறப்பான வரிகள் வாய்கொண்டு மானிடம் பாட வந்த கவியல்லேன் நான் என்று பாடியவர். திருவாசரியம், திருவாய்மொழி, திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி இதெல்லாமே இவருடைய பாடல் இவருடைய பாடல்கள். திருவாசரியம், திருவாய்மொழி, திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி. நம்மாழ்வாருடைய பாடல்களை திருவாய்மொழி என்று அழைப்பாங்க. மற்றவங்க பாடினதெல்லாம் திருமொழி அப்படின்னு அழைப்பாங்க. திருவாய்மொழி தான் திராவிட வேதம் என்று அழைக்கப்படுகிறது. இது பலமுறை கேட்கப்பட்ட ஒரு வினா. டிஆர்பிலையும் கேட்டிருக்காங்க, டெட்டு எல்லாத்துலேயும் கேட்டிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. திராவிட வேதம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னா திருவாய்மொழி தான், நம்மாழ்வாருடைய பாட்டு. அடுத்த மதுரகவி ஆழ்வார், நம்மாழ்வாருடைய சீடர். காதுக்கினி கவிகள் பாடியமையால் இந்த பெயரை அவர் பெறுகிறார். நம்மாழ்வாரையே ஞானாசிரியராக கொண்டவர் நம்மளுடைய மதுரகவி ஆழ்வார். நம்மாழ்வாரையே ஞான ஆசிரியராக கொண்டவர் மதுரகவி ஆழ்வார். கண்ணிநுண் சிறுதாம்பி இவருடைய பாட்டு. அடுத்து குலசேகர ஆழ்வார் சேரநாட்டு திருவஞ்சிக்களத்தில் கௌத்தும என்னும் மணியின் அம்சமாக பிறக்கிறார். அரியணை துறந்து வைணவத்தை போற்றுகிறார். ராமனிடமிருந்து மிக்க ஈடுபாடு உடையவராக இருக்கிறார். ராமனிடத்து மிக்க ஈடுபாடு உடையவர் நம்ம குலசேகர ஆழ்வார். இவர் பாடியதாக பெருமாள் திருமொழி தமிழ்லையும் வடமொழியில் முகுந்தமாலை பாடியிருக்கிறார். தமிழில் பெருமாள் திருமொழி, வடமொழியில் முகுந்தமாலை. குலசேகரின் படி எனப்படுகிறது. திருவரங்கத்தில் மூன்றாம் முதலில் இவர் தான் கட்டுகிறார்.
அடுத்து பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கருடாம்சமாக தோன்றியவர். திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி இவர் தான் பாடுறார். பிள்ளைத்தமிழ் பிரபந்தம் தோன்ற இவர் தான் அடிகோலியவர். யார்? பெரியாழ்வார். விஷ்ணு சித்தர் பட்டர் பிரான் என்று அழைக்கக்கூடியவர். மாணிக்கம் கட்டி வயிறை இடைகட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் அப்படிங்கிற பாட்டு பெரியாழ்வாருடைய பாட்டு தான். பெரியாழ்வார் தான் பிள்ளைத்தமிழ் என்ற ஒரு நூல் தொடங்குவதற்கு அடிகோலியவர். திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழிலாம் இவர் தான் பாடுறாரு. அடுத்து ஆண்டாள் பூமகள் அம்சமாக பிறக்கிறாங்க. பைங்குடி கோதை என்பது ஏ பெயர். சூடி கொடுத்த நாச்சியார், திருப்பாவை, நாச்சியார் திருமொழி அதெல்லாம் இவங்க தான். இவருடைய பாடல்கள் திருப்பாவை மார்கழி திங்களில் வைணவர்களால் அதிகமாக பாடக்கூடியது திருப்பாவை தான். நாச்சியார் திருமொழி இவங்க தான் பாடுறாங்க. வானர வாரணம் ஆயிரம் சூழ வளம் செய்து நாரண நம்பி நடக்கிறான் என்றது அப்படிங்கிற பாட்டு இவங்க தான். அடுத்து தொண்டரடிப்பொடி ஆழ்வார் வனமாலை அம்சமாக திருமண்டங்குடியில் பிறக்கிறாங்க. இயற்பெயர் விப்ர நாராயணன். தேவதேவி என்ற விலைமாதின் வையப்பட்டவர். திருப்பள்ளி எழுச்சி திருமாலை பாடியிருக்கிறாங்க. பச்சை மா மலைமேல் மலைபோல் மேனி பவளவாய் கமலசங்கன் அப்படிங்கிறது தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய பாட்டு தான். அடுத்து திருப்பாணாழ்வார் சோநாட்டில் உறையூரில் பிறக்கிறாங்க. ஸ்ரீவத்சம் ஸ்ரீவத்சம் என்னும் திருமருவின் அம்சமாக நெற்கழனியில் தோன்றியவர். பாணர்குடியில் வளர்க்கப்பட்டார். காவிரிக்கரையில் இசைபாடி எம்பெருமானை போற்றியதனால் அங்கே இருக்கிற உலோக சாரங்கன் கனவுல தோன்றி பாணரை நீங்கள் வந்து தோளில் தூக்கிட்டு வரணும் அப்படின்னு திருமால் சொல்ல, திருவரங்கநாதர் திரு உருகண்ட திருப்பாணாழ்வார் அங்கே தூக்கிட்டு வரார். அப்போ தான் அமலனாதிபிரான் என்ன பதிகம் பாடுகிறார். திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் பதிகம் பாடுகிறார். அடுத்து திருமங்கை திருக்குறையூரில் கள்ளர் மரபில் பிறக்கிறாரு. நீலியின் மகன் நீலன் எனப்பட்டார். சோழ மன்னனுடைய படைத்தலைவன் பரகாலன் என்னும் பெயர் பெற்றவர். திருமங்கை நாட்டு மன்னன் ஆவார். சோழனுக்கு கட்ட வேண்டிய கப்ப பொருளை அடியாருக்கு செலவிட்டவர். திருமாலிடமும் லக்குமியிடமும் கொள்ளையடித்து திருமாலால் எட்டெழுத்து மந்திரம் உணர்ந்தவர் திருமங்கையாழ்வார். இவருடைய பாட்டு பெரிய திருமொழி, திருக்குறுந்தாடகம், திரு நெடுந்தாடகம், திருவிழுக்கூட்டறிக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமலர் திருமலர் திருமடல் இதெல்லாமே நம்ம மரு திருமங்கையாழ்வாருடைய தான்.
நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அவருடைய பாட்டு. நாலாயிர திவ்ய பிரபந்தம். இந்த பாடல்களை பன்னிரு ஆழ்வார்களை எழுதிய பாசுரங்கள். இதை தொகுத்தவர் யாருன்னா நம்ம நாதமுனி தான். தொகுத்தவர் யார்? நாதமுனிகள் அவர்கள். பன்னிரெண்டு ஆழ்வார்களை பற்றிய செய்திகளை பார்த்துருந்தோம். அடுத்தது ஒரு காணொலியில் மீதி இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, சந் சந்திக்கலாம்.